ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன்.
ஹalleluya.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
வந்திருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளான உங்களை அப்போஸ்தல அற்புத கூடாரத்தின் சார்பாக வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம்.
ஹalleluya.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
ஸ்தோத்திரம். நம்முடைய வாழ்க்கையில் பல வகையான கஷ்டங்களும் போராட்டங்களும் உண்டு. ஒரு மனிதன் இந்த உலகத்தில் பிறந்தால் பிறக்கும் போதே அழுது கொண்டு பிறக்கிறான். குழந்தையாய் இருக்கும் பொழுது தனக்கு ஏற்பட்ட பசியை அழுகை நிமித்தமே குழந்தை வெளிப்படுத்தும். கண்ணீரினால் தன் கஷ்டங்களை குழந்தை வெளிப்படுத்தும். சிறிது காலம் சென்ற பிற்பாடு குழந்தை பேசத் துவங்கும். வார்த்தைகளினால் தன் கஷ்டங்களை வெளிப்படுத்தும். இன்னும் கொஞ்ச நாட்கள் சென்ற பிற்பாடு விவரமெல்லாம் தெரிஞ்ச பிறகு ஒவ்வொரு தேவைகளையும் சரியான விகிதத்திலே கேள்வியாக கேட்டு தாய் தகப்பன் இடத்தில் என்ன செய்யும், தன் கஷ்டங்களை வெளிப்படுத்தும். பள்ளிக்கூடங்களில் உள்ள பகுத்தறிவு நிமித்தம் குழந்தை இன்னும் பெரியவனாக வளரும். கல்லூரி படிப்புக்கு சென்ற பிற்பாடு இன்னும் என்ன செய்யும், வளர்ச்சி அடையும். தன் தேவையை தானே பூர்த்தி செய்ய அளவுக்கு வளர்ச்சி அடைந்த பிற்பாடு தன் வாயினால் தன் கஷ்டங்களை யாரிடமும் என்ன செய்யாது, சொல்லாது. வாலிபனாக மாறிவிட்டது. தாய் தகப்பன் என்கிற ஸ்தானத்திற்கு அந்த குழந்தை என்ன செஞ்சு விட்டது, வளர்ந்து விட்டது. தனக்கு வருகிற கஷ்டங்களை இனி யாரிடமும் என்ன செய்யாது, அது சொல்லாது. கஷ்டங்களை கேட்கிற அளவுக்கு அது மாறிவிட்டது. பிறருடைய கஷ்டங்களை தீர்த்து வைக்கிற அளவுக்கு குழந்தைகள் என்ன செஞ்சிருது, உலகத்திலே மாற்றப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு உயிரினமாக இந்த உலகத்திலே காணக்கூடியது மனிதன் மாத்திரம்தான்.
ஹalleluya.
மிருகங்கள் அப்படி அல்ல, பறவைகள் அப்படி அல்ல, ஊரும் பிராணிகள் அப்படி அல்ல, சமுத்திரத்தில் கிடக்கின்ற மச்சங்கள் அப்படி அல்ல. மனிதர்கள் மாத்திரமே தனக்குண்டான தேவையை வெளிப்படுத்துகிறவனாகவும் தன் தேவையை பூர்த்தி செய்கிறவனாகவும் மற்றவனுடைய தேவைகளையும் பூர்த்தி செய்கிற வடிவிலே கடவுளால் படைக்கப்பட்ட ஒரே ஒரு சிறந்த ஒரு உயிரினம் என்று கேட்டால் அது மனுக்குலம் மட்டும்தான், மனிதர்கள் மாத்திரம்தான்.
ஹalleluya. ஹalleluya.
அந்த மனிதனுக்கே பிசாசுடைய சோதனை ஏற்பட்ட பிற்பாடு அவனால் தன் தேவையை பூர்த்தி செய்ய முடியவில்லை. தன் தேவையை பூர்த்தி செய்வதற்கு முயற்சி எடுக்கிறான். பலவிதமான தோல்விகளை அவன் சந்திக்கின்றான்.
மனிதனை நம்புகிறான், சக மனிதனே சக மனிதனை ஏமாற்றுகிறான். குடும்பத்திலும் அப்படித்தான். முதன் முதலிலே பிறந்திருக்கின்ற இரண்டு சகோதரர்கள் காயின், ஆபேல், அண்ணன் தம்பி. தேவனிடத்தில் ஒருவனுக்கு ஆசீர்வாதம் கிடைத்து விட்டதை நினைத்து மற்றவனுக்கு பொறாமை வந்து விடுகிறது. உடனே தன் சொந்த தம்பியை அவன் கொலை செய்கிற அளவுக்கு தள்ளப்படுகிறான். பொறாமை கோபமாய் மாறி கொலை செய்கிற அளவுக்கு மனிதன் தூண்டப்படுகிறான். மனிதன் இப்படியாக பிறந்து வளருகிறான். உலகம் முழுவதும் மனுக்குலமாக நிரம்பி வழிந்து விட்டான். கடவுள் மனுக்குலத்தை பார்க்கின்றார். மனுக்குலம், மனிதர்கள் நல்லொழுக்கம் என்கிற விஷயத்திற்கு அப்பாற்பட்ட காரியங்களை செய்ய ஆரம்பித்தார்கள். அசுத்தமான காரியங்களை செய்ய ஆரம்பித்தார்கள். கடவுளால் பார்த்து சகிக்க முடியவில்லை. மனிதன் இவ்வளவு கேவலமாய் போய்விட்டானே, மனிதனை ஏன் படைத்தேன் என்று சொல்லி கடவுளும் மனம் கசந்து அழுதார். மனிதனை ஏன் படைத்தேன் என்று சொல்லி அவர் வேதனைப்பட்டார். பின்பு ஒரு மனிதனை பார்த்தார். அவனுக்கு ஆண்டவருடைய கிருபையை அளவில்லாமல் கொடுத்தார்.
ஹல்லேலூயா.
அவன் மூலமாக மனுக்குலத்தை திருத்த வேண்டும். மனிதனுக்கு ரட்சிப்பு மிகுந்த அவசியமாயிருக்கிறது. மனிதன் பாவம் செய்யாதபடிக்கு பாதுகாப்பு அவசியப்பட்டது என்று சொல்லி கடவுள் அறிந்து ரட்சிப்பினுடைய வேலையை அந்த மனிதனுக்கு கொடுத்தார். அவனோ ஆண்டவர் சொன்னபடி கீழ்ப்படிந்து அவனும் தன் குடும்பத்தாரும் மொத்தம் எட்டு பேரும் ஆண்டவர் சொல்படியே அவர்கள் கேட்டு நடந்தார்கள்.
ஹல்லேலூயா.
ரட்சிப்பினுடைய ஒரு பயணம் என்கிற அந்த பயணத்திலே ஆண்டவருக்கு மாத்திரம் உண்மையாய் நடந்தார்கள்.
ஹல்லேலூயா.
மற்ற மனிதர்களைப் போல ஒழுக்கம் கெட்ட காரியங்களிலே, சீர்கேடான காரியங்களிலே, அசுத்தமான காரியங்களிலே அந்த குடும்பம் ஒரு நாளும் என்ன செய்யல, போகவே இல்லை. ஒட்டுமொத்த மனிதர்களும் திரும்பி பார்க்கிற அளவுக்கு ஒரு நல்ல ஒரு முன் உதாரணமான ஒரு வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்தார்கள்.
ஹல்லேலூயா.
ஆண்டவர் சொன்னபடியே அவர்களுக்கு நல்ல காரியங்களை செய்து கொடுத்தார்.
ஹல்லேலூயா.
உலகத்தில் இருந்த ஒட்டுமொத்த மனிதர்களும் அழிந்து போய்விட்டார்கள். இந்த குடும்பத்தை கர்த்தர் மீண்டும் ஒரு புதிய மனுக்குலமாக உருவாக்க வேண்டும் என்று சொல்லி அவர் ஆசைப்பட்டபடியே அவர்களை பலுகி பெருகுங்கள் என்று ஆசீர்வதித்தார்.
ஹல்லேலூயா.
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 பின்பு ஆபிரகாம் என்கிற மனிதனை அவர் தெரிந்து கொள்ளுகிறார். நோவாவினுடைய குடும்பம் காப்பாற்றப்பட்டு பின்பு ஜனக்கூட்டங்கள் பெருகி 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 வளர்ந்து பின்பு கடைசியிலே ஒரு மனிதனை தேடி வருகிறார். ஆபிரகாம் என்கிற மனிதனை தேடி வருகிறார்.
ஹல்லேலூயா.
நோவாவிலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட இந்த பயணமானது ஆபிரகாம் வரைக்கும் வந்த உடனே அங்கே இடைப்பட்ட காலங்களிலே ஆண்டவர் மனுக்குலத்தை மீண்டும் பார்க்கிறார். மனிதன் மீண்டும் ஒழுக்கங்கெட்ட காரியங்களிலே நடந்திருக்கிறார். அவன் சக மனிதனை என்ன செய்கிறான்? பொறாமை கொள்கிறவனாகவும் கொலைபாதம் கொள்ளுகிறவனாகவும் பயங்கரமான பிரச்சனைகளை செய்கிறவனாகவும் பயங்கரமான முரட்டாட்டம் உள்ள சுபாவம் உள்ளவனாகவும் மனிதன் நடந்து கொண்டதினாலே ஆபிரகாமை கர்த்தர் தெரிந்து கொண்டார்.
ஆபிரகாமுக்கு கர்த்தருடைய கிருபை கிடைத்தது, கர்த்தருடைய வாக்குத்தத்தம் கிடைத்தது, கர்த்தருடைய வழிகாட்டுதல் கிடைத்தது, கர்த்தருடைய நல்ல ஆலோசனை கிடைத்தது.
ஆமென். ஆமென். ஹல்லேலூயா.
நான் காண்பிக்கும் தேசத்திற்கு நீ போ, உனக்கு அந்த தேசத்தை கொடுப்பேன், உன் பெயரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய், நிச்சயமாகவே ஆசீர்வதிக்கவே உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொல்லி அவனையும் அவன் மனைவியும் கர்த்தர் ஆசீர்வதித்தார்.
ஆமென்.
சொன்னபடியே ஆசீர்வாதத்தின் குழந்தையான ஈசாக்கு அவர்களுக்கு புத்திர சந்தானமாய் கிடைத்தது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
ஈசாக்குக்கு பிற்பாடு கர்த்தர் யாக்கோபை தெரிந்து கொண்டார். யாக்கோபுக்கும் கர்த்தருடைய ஆசீர்வாதங்கள் கிடைத்தது. யாக்கோபுக்கு பனிரெண்டு புத்திரர்கள் பிறக்கிறார்கள். பனிரெண்டு புத்திரர்களுக்கும் கர்த்தருடைய கிருபை அளவில்லாமல் கிடைத்தது.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
ஆபிரகாம் மூலமாக பிறக்கப்பட்டிருக்கின்ற அந்த பனிரெண்டு கோத்திரத்தார்களை ஆண்டவர் மிகப்பெரிய ஒரு தேசமாக மாற்றும்படி அவர்களை ஆசீர்வதித்தார்.
ஹல்லேலூயா.
உலகத்தில் எத்தனையோ ஜனங்கள் இருந்தாலும் இந்த ஆபிரகாம் மூலமாக பிறந்திருக்கிற இந்த சந்ததியவே உலகத்திற்கு ஒரு முன் உதாரணமான சந்ததியாக காண்பிக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்பினார். ஹல்லேலூயா. ஏனென்றால் மனிதனை ஏன் படைத்தேன் என்று சொல்லி நோவா காலத்தில் வருத்தப்பட்டவர், மனிதனை ஏன் படைத்தேன் என்று சொல்லி ஆபிரகாமுக்கு முன்னே இருந்த ஜனங்கள் செய்த காரியங்களின் நிமித்தம் மனவேதனைப்பட்டவர்.
ஹல்லேலூயா.
ஆபிரகாமை பார்த்த பொழுதோ ஆண்டவருக்கு ஒரு நம்பிக்கை வருகிறது, இந்த மனிதன் மூலமாக பிறக்கப்படுகிற சந்ததிகள் மூலமாக என்ன செய்யும், எனக்கு மிகுந்த சந்தோஷம் உண்டாகும் என்று கர்த்தர் நம்பினார்.
ஹல்லேலூயா.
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 ஆனால் உண்டாக்கப்பட்ட, தெரிந்தெடுக்கப்பட்ட, பிரித்தெடுக்கப்பட்ட அந்த ஜனக்கூட்டமான இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டுடைய வார்த்தையின்படி கொஞ்ச நேரம் வாழுகிறார்கள், மற்ற நேரம் வாழ மாட்டாங்க. பிடிச்சா வார்த்தையின்படி வாழ்வாங்க, இல்லைன்னா வாழ மாட்டாங்க. தன் இஷ்டத்துக்கு வாழுகிற நபர்களா மாறிட்டாங்க. ஆண்டவருக்கு மிகுந்த கஷ்டம், மிகுந்த வேதனை வந்தது. நான் தெரிந்து கொண்ட ஜனம் இப்படி இருக்கிறதே, நான் முன்குறித்த ஜனம் இப்படி இருக்கிறதே, நான் பேர் சொல்லி அழைத்த ஜனம் இப்படி இருக்கிறதே, என்னை நம்பும்படி இவர்களை தெரிந்து கொண்டேனே, எனக்கு பயபக்தியா இருக்கும்படி நான் இவர்களை தெரிந்து கொண்டேனே, என் சொல் பேச்சு கேட்டு நடக்க வேண்டிய இவர்களை தெரிந்து கொண்டேனே என்று கர்த்தர் மிகுந்த வேதனைப்பட்டார். அந்த பனிரெண்டு கோத்தரத்தாருக்குள்ளே ஒரு மனிதனை தெரிந்து கொள்கிறார்.
ஹல்லேலூயா.
அவனுடைய பெயர் யோசேப்பு.
ஹல்லேலூயா.
அவனையோ சொந்த சகோதரர்களே என்ன செஞ்சாங்கன்னா அடிமையாய் விற்று போட்டார்கள். அடிமை தேசத்திலே அடிமையாக போன யோசேப்பு கர்த்தருக்கு பயந்து பரிசுத்தமாய் உண்மையாய் காணப்பட்டான்.
ஹல்லேலூயா.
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 யார் ஒருவன் கடவுளுக்கு பயந்து பரிசுத்தமாய் உண்மையாய் காணப்படுகிறானோ அவனை கர்த்தர் உயர்த்துவது நிச்சயம்.
ஆமென்.
ஹல்லேலூயா. இந்த யோசேப்பை கர்த்தர் அடிமையாய் அவன் எகிப்து தேசத்துக்குள்ளே அனுப்பப்பட்டிருந்தும் அங்கே அவன் உண்மையாய் கடவுளுக்கு பயந்து பரிசுத்தமாய் காணப்பட்டபடியினாலே யோசேப்பை ராஜாவை போல கர்த்தர் உயர்த்தி ஆசீர்வதித்தார்.
ஹல்லேலூயா. ஆமென்.
ஹல்லேலூயா.
வச்சுங்களேன்.
ஹல்லேலூயா.
யோசேப்பு இப்படியாக ராஜாவாக இருந்து கொண்டு அங்கே பஞ்சத்திலும் வறுமையிலும் பசியிலும் வாடிக்கொண்டிருந்த இஸ்ரவேல் கோத்திரத்தார் அனைவரையும் எகிப்து தேசத்துக்குள்ளே கொண்டு வந்து செல்வமாய் வாழும் பாக்கியத்தை ஆண்டவர் யோசேப்பு மூலமாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்தார்.
ஹல்லேலூயா.
அவர்களோ பெற்றுக்கொண்ட எல்லா விதமான ஆசீர்வாதங்களை வைத்துக் கொண்டும் மீண்டும் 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 கடவுளுக்கு வேதனைகளையே கொடுத்து கொண்டிருந்தார்கள். கடவுள் மிகுந்த வேதனை அடைந்து கொண்டிருந்தார். இந்த யோசேப்பு மரித்து விடுகிறான், யோசேப்பையே மறந்து விடுகிறார்கள். பின்பு அந்த தேசத்தில் இருக்கக்கூடிய அந்த மன்னர் மூலமாக, ராஜா மூலமாக ஜனங்களுக்கு மிகுந்த நெருக்கடி வருகிறது. அவர்கள் ஒடுக்கப்பட்டு கொண்டிருந்தார்கள். ஆனாலும் இஸ்ரவேல் மக்கள் மீது கர்த்தர் வைத்திருந்த கிருபையை அவர் எடுக்கவே இல்லை.
ஆமென்.
அல்லேலூயா சொல்லுங்களேன். அவர் எடுக்கவே இல்லை.
ஹல்லேலூயா.
அவர் ஒரு தரம் கிருபை கொடுத்து விட்டால் அவர் மீண்டும் மீண்டும் எடுக்கிறவர் அல்ல, கிருபையை அளவில்லாமல் கொடுத்து கொண்டே இருப்பார்கள். இந்த இஸ்ரவேல் மக்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு எகிப்து மன்னர் மூலமாக ஒடுக்கப்பட்டார்களோ, நொறுக்கப்பட்டார்களோ, அவ்வளவுக்கு அவ்வளவு இஸ்ரவேல் ஜனங்கள் வளர்ந்து பெருகி கொண்டே இருந்தார்கள். காரணம், கர்த்தர் ஒரு பெருக்கத்தின் ஆசீர்வாதத்தை அவர் ஏற்கனவே ஆபிரகாமுக்கு கொடுத்தார், ஈசாக்கு கொடுத்தார், யாக்கோபுக்கு கொடுத்தார். ஹல்லேலூயா சொல்லுங்களேன்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா சொல்லுங்களேன்.
ஹல்லேலூயா.
அந்த ஆசீர்வாதம் ஒரு நாளைக்கு மாத்திரமல்ல, அது நித்திய நித்திய காலமாக வளர்ந்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட நல்ல வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறவர் தான் நம்முடைய தெய்வம் இயேசு கிறிஸ்து.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா சொல்லுங்களேன்.
ஹல்லேலூயா.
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 பின்பு அந்த ஜனங்கள் இப்படியே இருப்பதை பார்த்துவிட்டு இவர்கள் இப்படியே போய்விடக்கூடாது, இவர்களுக்கு ஒரு நல்ல தலைவன் வேண்டும் என்று ஆண்டவர் விரும்பி பின்பு மோசே என்கிற மனிதனை கர்த்தர் தெரிந்து கொண்டார்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. அந்த மோசேக்கு கர்த்தர் பரலோகத்தின் மாதிரியை காண்பித்துக் கொடுத்து பரலோகத்திலே எப்படி ஆராதனை செய்யப்படுகிறது, பரலோகத்திலே எப்படி ஊழியர்கள் நடக்கிறது, பரலோகத்திலே கடவுள் எப்படி இருக்கிறார், பரலோகத்திலே நியமிக்கப்பட்ட தேவ தூதர் கூட்டங்கள் எப்படி இருக்கிறது, உலகத்திலே நாம் இருக்கிறோம், நாம் என்ன செய்ய வேண்டும், நாம் எப்படி வாழ வேண்டும், என்ன மாதிரியான வாழ்க்கை முறை நமக்கு தேவை என்பதை கடவுளிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட மோசே அங்கே இருக்கிற ஜனங்களுக்கு அதை என்ன செய்தார், பகிர்ந்து கொடுத்தார்.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
இப்படித்தான் வாழ வேண்டும் என்று சொன்னார். பத்து பேருக்கு ஒரு தலைவனை ஏற்படுத்துங்கள், நூறு பேருக்கு ஒரு தலைவனை ஏற்படுத்துங்கள், ஆயிரம் பேருக்கு ஒரு தலைவனை ஏற்படுத்துங்கள், திரளான கூட்டமாய் நீங்கள் காணப்படுங்கள் என்று சொல்லி ஊழியத்தையும் அவர் என்ன செஞ்சார், மோசே கற்றுக் கொடுத்தார். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
ஹல்லேலூயா.
ஆமா, மோசே மூலமாக உண்டாக்கப்பட்ட ஜன கூட்டமானது தேவனுடைய கட்டளையின்படி நியாய பிரமாணத்தின்படி அந்த கூட்டங்கள் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என்று விரும்பி நடக்கும் என்று எதிர்பார்த்தால் அவர்களும் எப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள், மோசமான வாழ்க்கை தான் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். கடவுள் விரும்புகிற ஒரு வாழ்க்கை அவர்கள் வாழவே இல்லை. இப்படிப்பட்ட நேரத்திலே பின்பு இப்படியே ஜனம் வளர்ந்து பெருகிக் கொண்டே போகிறது. அங்கே ஆலயங்கள் கட்டப்படுகிறது. ஆலயங்கள் கட்டப்பட்டிருந்தும் ஆலயங்களிலே பரிசுத்தமான ஆராதனைகள் நடந்த போதிலும் ஆலயங்களுக்குள்ளும் இருக்கிற ஜனங்களும் எப்படித்தான் இருந்தார்கள்? கடவுள் விரும்புகிற ஒரு வாழ்க்கை வாழவில்லை, கடவுள் வெறுக்கிற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஆண்டவர் பார்த்தார், இது சரியல்ல, இவர்களுக்கு நல்ல ஒரு பாடத்தை கற்பிக்கப்பட வேண்டும், இவர்கள் அனுபவப்பட வேண்டும், பாடுகள் அனுபவித்தால்தான் இவர்கள் பரிசுத்தமாக வாழ முடியும் என்று ஆண்டவர் அறிந்து அங்கே இருக்கிற இஸ்ரவேல் ஜனங்களை சிறைபிடிப்புக்கு எதிரியினுடைய கையிலே என்ன செய்தார்? ஒப்பு கொடுத்து விட்டார். எதிரிகளோ அங்கே இருந்த ஜனக்கூட்டத்திலே மூன்றில் ஒரு பங்கை வைத்துவிட்டு மற்ற கூட்டம் அனைத்தையும் என்ன செஞ்சிட்டாங்க? தங்கள் தேசத்திற்கு அடிமையாய் கொண்டு போய்விட்டார்கள்.
ஹalleluya.
அடிமை தேசத்திலே அடிமையா வாழுவது ரொம்ப சுலபம் அல்ல, அது ரொம்ப கஷ்டம். அவங்க சொல்றதை செய்யணும், செய்யலைன்னா பயங்கரமான தண்டனை கொடுப்பார்கள், பயங்கரமா அடிப்பார்கள், பயங்கரமா துன்புறுத்தப்படுவார்கள், உணவு கொடுக்க மாட்டார்கள், உடுத்த உடை உடுக்க மாட்டார்கள், தங்குவதற்கு நல்ல இருப்பிடங்களை தரமாட்டார்கள், மிகுந்த வேதனைப்படுகிறார்கள், தங்கள் கஷ்டப்படுகிறார்கள், தங்கள் கஷ்டங்களிலே யோசித்து பார்க்கிறார்கள். தங்கள் மனைவி சூறையாடப்பட்டது, தங்கள் பெண் பிள்ளைகள் சூறையாடப்பட்டார்கள், தங்கள் ஆண் பிள்ளைகள் மிகுந்த கொடுமையை என்ன செஞ்சாங்க? அனுபவிக்கப்பட்டு கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் அவர்களுக்கு யோசனை வருகிறது, ஆஹா, ஆண்டவர் நம்மை நல்ல வாழ்க்கை கொடுத்திருந்தாரே, நல்ல எருசலேமிலே நாம் நல்ல வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தோமே, ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்து வைத்திருந்தாரே, நாம் ஆண்டவரை நல்லா ஆராதிச்சோமே, நாம ஏன் இந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டோம்? காரணம் அவர்களுக்கு புரிய வருகிறது, அவர்கள் செய்த பாவம் என்று அவர்களுக்கு புரிய வருகிறது.
ஹalleluya.
மனம் திரும்புதல் உண்டாகிறது. மனம் திரும்புதல் உண்டான உடனே அவர்கள் மீண்டும் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். கர்த்தருடைய வாக்குத்தத்தம் தீர்க்கதரிசிகள் மூலமாக கிடைத்துக் கொண்டே இருக்கிறது. மோசே பெரிய தீர்க்கதரிசியாகவும், மோசே பின்மாடி வந்த அனைவரும் ஆண்டவரால் ஏற்படுத்தப்பட்ட குட்டி குட்டி தீர்க்கதரிசிகளாகவும் காணப்பட்டிருக்கிறார்கள் பரிசுத்த வேதாகமத்திலே.
ஹalleluya.
தீர்க்கதரிசிகள் மூலமாக தீர்க்க தரிசனங்கள் உரைக்கப்படுகிறது. நீங்கள் பாவம் செய்கிறீர்கள், சேனைகளின் கர்த்தர் உரைக்கின்றார். ஆண்டவர் சொல்லுகிறதாவது, நீங்கள் உங்கள் பாவங்களை விட்டு வழி திரும்ப வேண்டும், உங்கள் வழியை கர்த்தருக்கு ஒப்புவிக்க வேண்டும், நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியங்களிலும் ஆண்டவர் எதிர்பார்க்கிற விஷயங்கள் கடந்து வர வேண்டும் என்று எச்சரிப்பின் சத்தம் தீர்க்கதரிசிகள் மூலமாக தொடர்ந்து உரைக்கப்பட்டு கொண்டே இருந்தது. ஆண்டவரால் ஏற்படுத்தப்பட்ட தீர்க்கதரிசிகள், ஆண்டவரால் ஏற்படுத்தப்பட்ட சொப்பனக்காரர்கள், ஆண்டவரால் ஏற்படுத்தப்பட்ட ஊழியர்கள், அவர்கள் என்னதான் தீர்க்க தரிசன வசனங்களை சொன்னாலும் இந்த ஜனங்கள் எல்லாருமே பல தீர்க்கதரிசிகளை கொன்று போட்டிருக்கிறார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹalleluya. ஹalleluya. ஹalleluya.
இப்படியே ஜனம் மறுபடியும் பாவத்துக்குள்ளும் அசுத்தத்துக்குள்ளும் அக்கிரமத்துக்குள்ளும் தொடர்ந்து தங்கள் வாழ்க்கையை என்ன செஞ்சாங்க? வாழ்ந்து கொண்டு வந்தார்கள். பிற்பாடு இந்த உலகத்திற்கு இயேசு கிறிஸ்து வர வேண்டிய அவசியமாய்விட்டது.
ஹalleluya.
அல்லேலூயா.
ஹalleluya.
கடைசி காலத்தில் தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார் என்று பரிசுத்த வேதாகமம் சாட்சி கொடுக்கிறது. அல்லேலூயா. அது கடைசி காலமோ அல்லது குறித்த காலமோ அல்லது ஏற்ற காலமோ எப்படியோ காலத்தை குறித்து நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.
ஹalleluya.
அல்லேலூயா.
ஹalleluya.
காலத்தை குறித்து நாம் அறிந்து கொள்ள வேண்டும். காலம் பொல்லாதவைகளானால் என்ன செய்யணும்? நாம் என்ன செய்யணும்? காலங்களை நேரங்களை பிரயோஜனப்படுத்திக் கொள்ள வேண்டும் பரிசுத்த வேதாகமம் நமக்கு எச்சரிக்கை செய்கிறது. அல்லேலூயா. நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு நேரமும் அது பொன்னானது, ஒரு தங்கத்தை போல நீங்கள் நினைத்து கொண்டு ஒவ்வொரு நிமிடத்தையும் ஒவ்வொரு மணி நேரத்தையும் நீங்கள் என்ன செய்யணும்?
ஹalleluya.
உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் இந்த நாளிலே அப்போஸ்தலர் அற்புத கூடாரத்தின் இறை மக்களான உங்களை பார்த்து பேசிக் கொண்டிருக்கின்றார்.
ஹalleluya.
அல்லேலூயா.
வச்சுங்களேன்.
ஹல்லேலூயா.
நேரத்தை பயன்படுத்துங்க, காலத்தை பயன்படுத்துங்க. ஒரு நிமிஷத்தை கூட என்ன செய்யாதீங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க. ஒவ்வொரு நாளும் உங்களை உருவாக்குங்க. ஒவ்வொரு நாளும் நேரத்தை பயன்படுத்தி உங்க குடும்பத்திற்கு ஏதாவது ஒரு நன்மை என்ன செய்யுங்க, சேர்த்து கொள்ளுங்க. ஏன்னா இதை விட மோசமான காலம் ஒன்று வந்து கொண்டிருக்கிறது. அந்த நாளிலே நாம் நினைச்சா கூட எதையும் சாதிக்கவே முடியாது. அப்படிப்பட்ட கொடுமையான காலம் வந்து கொண்டிருக்கிறது.
ஹல்லேலூயா.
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 இப்பயே நாம எதையுமே சாதிக்க முடியறதில்லை. நம்ம வருமானம் குறைவு, விலைவாசியோ உயர்வு, ஆசைப்பட்டதை வாங்கி சாப்பிட முடியல, சத்தான பொருட்களை வாங்கி சாப்பிட முடியல, வியாதி வந்துட்டா வியாதிக்கு ஒரு பணத்தை எடுத்து செலவு செய்ய நம்மளால முடியல. இலவசத்தையே வாங்கி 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 நாம் பழக்கப்பட்டபடினாலே கஷ்டம்னா என்னன்னே நமக்கு தெரியல. இப்ப கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம்.
ஹல்லேலூயா.
அரசாங்கமும் ஃபேனு கொடுத்தாங்க, டிவி கொடுத்தாங்க, என்ன கொடுத்தாங்க, ரேஷன் கடையில் அரிசி கொடுத்தாங்க, பருப்பு கொடுத்தாங்க, எண்ணெய் கொடுத்தாங்க, சீனி கொடுத்தாங்க, கோதுமை கொடுத்தாங்க. இன்னும் மாசம் மாசம் ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க. பொங்கல் பரிசு என்று என்ன செய்கிறாங்க, ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க, வேட்டி சேலை கொடுக்குறாங்க. இப்படி என்னமோ என்னமோ குழந்தைகளுக்கு லேப்டாப் கொடுக்குறாங்க, சைக்கிள் கொடுக்குறாங்க, பேக்கு கொடுக்குறாங்க. இப்படி இலவசத்தையே நாம் பயன்படுத்தி கொண்டு இருந்தபடியினாலே கஷ்டம்னா என்னன்னு நாம் புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். இந்த செய்தி கிறிஸ்தவர்களுக்கு மாத்திரமல்ல, இந்த செய்தி ஒட்டுமொத்த மக்களுக்கும் ஆண்டவர் பேச விரும்புகின்றார்.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
ரட்சிப்பை இலவசமாக தான் பெற்றுக்கொண்டோம். அதனாலதான் கிறிஸ்தவர்கள் ரட்சிப்பை குறித்து எண்ணமில்லாமல் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். சொகுசு வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். உல்லாசமா வாழணும், ஆண்டவருடைய கிருபையை பெற்றுக்கொண்டால் நாம் உல்லாசமாய் இருக்கலாம். அப்படி ஒரு நினைக்கக்கூடிய தன்மைக்குள்ளே நாம் கடத்தப்பட்டிருக்கிறோம். இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறவன் சாத்தான். ஒட்டுமொத்த உலகத்தையும் இப்படிப்பட்ட காரியங்களுக்குள்ளே அடைத்து வைத்திருக்கிறார். கர்த்தர் இவைகளிலிருந்து ஒரு விடுதலையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று இந்த நாளில் அவர் விரும்புகின்றார்.
ஹல்லேலூயா.
அதற்காக அவர் வார்த்தையை பிரயோகிக்கிறார். ஏற்ற காலம் என்று சொல்லுகின்றார். என்ன சொல்லுகின்றார்?
ஆமென். ஏற்ற காலம்.
நீங்க பைபிள்ல ஏற்ற காலம் என்று சொன்னாலும், முன் குறிக்கப்பட்ட காலம் என்று சொன்னாலும், குறித்த காலம் என்று சொன்னாலும் எல்லாமே ஒரே அர்த்தத்தை தரக்கூடியவை. ஹல்லேலூயா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.